அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரேணுகா. எனது பெற்றோர் எனது குழந்தை பருவத்திலேயே இறந்துவிட்டனர். அதன் பிறகு என் பக்கத்து வீட்டில் ஒரு மாமா வாழ்ந்து வந்தார். இந்த உலகத்தில் எனக்கு யாரும் இல்லாததால் அவர் என்னை தனது வீட்டில் வைத்தும் கொண்டார். அவர் என்னை தனது மகளாகவே வளர்த்தார். நான் பெரியவனான பிறகு அவரது ஒவ்வொரு வேலையும் நானே செய்ய ஆரம்பித்தேன். அவருக்கு மிகப்பெரிய மற்றும் அழகான வீடும் இருந்தது. ஆனால் அந்த வீட்டில் அவர் மட்டுமே தனியாக வாழ்ந்து வந்தார். அவரது குடும்பத்தினர் எங்கு வாழ்கிறார்கள் என்று கேட்க எனக்கு எப்போதுமே தைரியமில்லை. அவர் என்னை தனது வீட்டில் வைத்து எனக்கு மிகப்பெரிய உதவியும் செய்திருந்தார். அவர் மிகவும் நல்லவர். எல்லா வகையிலும் என்னை கவனித்து கொண்டார். எனக்கு துணிகள், பணம் என அனைத்து வகையிலும் உதவியும் செய்தார். இந்த வீட்டில் என்னை தவிர இன்னும் 2 பேர் இருந்தனர். எனக்கு எதற்கும் குறைவும் இல்லை. இந்த பெரிய வீட்டில் ஒரு ஸ்டோர் ரூமும் இருந்தது. அதற்குள் யாரும் செல்ல அனுமதியும் இல்லை. மாமா என்னை குறிப்பாக எச்சரித்தும் இருந்தார், நான் அந்த அறையை நெருங்கக்கூடாது என்று. அந்த சேமிப்பு அறை மேல் மாடியில் இருந்தது. நான் எப்போதும் யோசிப்பேன், இந்த அறையில் என்ன இருக்கிறது என்று. மாமா ஏன் என்னை அந்த அறைக்கு அருகே செல்ல தடை செய்கிறார் என்று. மேலும் அவர் மேல் மாடிக்கே செல்ல தடை விதித்தும் இருந்தார். ஒருமுறை நான் மேல் மாடியை சுத்தம் செய்ய அனுமதியும் கேட்டேன். அவர் சொன்னார், சரி, நீ மேல் மாடியை சுத்தம் செய்யலாம், ஆனால் ஸ்டோர் ரூமுக்கு அருகே செல்ல வேண்டாம் என்று. அவரிடம் ஏன் அந்த அறைக்கு செல்லக்கூடாது என்று கேட்க எனக்கு தைரியமும் இல்லை. அவர் என் மீது எனக்கு மிகப்பெரிய உதவி செய்திருந்ததால் நான் அவரிடம் எதுவும் கேட்க துணிவு கொள்ளவும் இல்லை. மேலும் மாமா என்னை முழுமையாக நம்புகிறார் என்பதும் எனக்கு தெரியும். நான் அந்த நம்பிக்கையை முறிக்கவும் விரும்பவில்லை. இந்த வீட்டில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் எனது இஷ்டம் போல உண்ணலாம், பணியாற்றலாம். மாமா பத்திரிகையுடன் மேல் மாடியில் இருந்து வருவதை நான் பார்த்திருக்கிறேன். அவர் அந்த அறைக்குள் செல்லும் போது சில நாட்களுக்கு பிறகு மாமா வேலைக்காக நகரத்திற்கு வெளியே செல்ல வேண்டியும் இருந்தது. அவர் என்னை அழைத்து வீட்டின் சாவிகளை கொடுத்து சொன்னார், நீ வீட்டை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக மேல் மாடிக்கு சுத்தம் செய்ய செல்ல வேண்டாம். அவர் என்னை குழந்தை பருவத்திலிருந்தே பார்த்து வந்ததால் என் மீது முழு நம்பிக்கையும் வைத்திருந்தார். அதனால்தான் அவர் எனக்கு வீட்டின் சாவிகளையும் கொடுத்தார். நான் சொன்னேன், சரி, கவலைப்பட வேண்டாம், நான் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்கிறேன். இப்போது நான் வீட்டில் தனியாக இருந்தேன். எனக்கு எல்லா சுதந்திரமும் இருந்தது. நான் எனது இஷ்டம் போல எதுவும் செய்யலாம். எந்த அறைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம். மாமா சென்ற பிறகு நான் யோசித்தேன், மேல் மாடியில் உள்ள சேமிப்பு அறையில் என்ன இருக்கிறது என்று. இப்போது என்னிடம் வீட்டின் சாவிகளும் இருந்தன. அந்த சாவிகளில் மேல் மாடியில் சேமிப்பு அறையின் சாவியும் இருந்தது. என் மனதில் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தது, நான் மேலே சென்று பார்க்கலாமா என்று. ஆனால் மாமாவுக்கு இது தெரிந்து கொண்டால் என்னை வீட்டிலிருந்தே வெளியே தள்ளிவிடுவார் என்று நான் பயந்தேன். மாமா மற்றும் இந்த வீடை தவிர எனக்கு வேறு ஆதரவு எதுவும் இல்லை. பிறகு நான் நினைத்தேன், இங்கு யாரும் என்னை பார்க்க மாட்டார்கள். டிரைவர் மாமாவுடன் சென்று விட்டார். வாட்ச்மேன் வீட்டிற்குள் வருவதும் இல்லை. நான் தைரியத்தை வரவழைத்து மேலே செல்ல முடிவும் செய்தேன்.
நான் படிகளில் ஏறிக்கொண்டே இருந்தபோது அந்த அறையில் மாமாவின் குழந்தை பருவ நினைவுகள் இருக்கலாம் அல்லது விலை மதிப்பற்ற பொருட்கள் இருக்கலாம் என்று நான் நினைத்தேன். அதனால்தான் அவர் அந்த அறைக்கு செல்ல தடை செய்கிறார் என்று. இப்படி யோசித்து கொண்டே நான் ஸ்டோர் ரூமின் முன் வந்து நின்றேன். நான் அங்கே 2 நிமிடம் நின்று யோசித்தேன். ஆனால் ஸ்டோர் ரூமின் கதவை திறக்க எனக்கு பயமாக இருந்தது. பயத்தால் எனது உடல் வியர்த்து கொட்டியது. திடீரென்று என் மனதில் ஒரு எண்ணமும் வந்தது. மாமா என்னை நம்பி முழு வீட்டின் சாவிகளை என்னிடம் கொடுத்து சென்றிருக்கிறார். நான் அந்த நம்பிக்கையை எப்படி முறிக்க முடியும் என்று. அவருக்கு இந்த செய்தி தெரிந்தால் அவர் எவ்வளவு வருத்தப்படுவார் என்று. அவர் என்னை வீட்டை விட்டு வெளியே தள்ளிவிடுவார் என்று. இந்த வீடை தவிர எனக்கு வேறு எந்த தங்குமிடமும் இல்லை. இதை நினைத்து நான் கீழே இறங்கிவிட்டேன். மாமா வெளியூர் சென்று ஒரு வாரம் ஆகியிருந்தது. அவர் திரும்பி வர இன்னும் சில நாட்கள் இருந்தன. நான் யோசித்தேன், மேல் மாடியை சுத்தம் செய்து விடலாம் என்று. மாமா திரும்ப வரும்போது அதிக தூசி சேர்ந்துவிடும். நான் வீட்டில் தனியாக இருந்தேன். மாமா இருந்தால் அவர் என்னை எப்போதும் சிறு சிறு வேலைகளில் ஈடுபடுத்தி கொண்டே இருப்பார். நான் மேல் மாடியை சுத்தம் செய்தால் என் நேரம் கழியும் என்று நான் நினைத்தேன். சுத்தம் செய்ய சென்றபோது மீண்டும் என் மனதில் ஸ்டோர் அறையை பற்றிய எண்ணம் வந்தது. இந்த முறை நான் பயமின்றி ஒரு சாவியை ஸ்டோர் ரூம் பூட்டில் வைத்தேன். பூட்டும் திறந்தது. நான் நடுங்கிக் கொண்டே ஸ்டோர் அறைக்குள் 2-3 படிகள் எடுத்து வைத்தேன். அதன் பிறகு நான் ஸ்டோர் அறையில் பார்த்த காட்சி என் கால்களுக்கு அடியில் நிலம் பெயர்ந்து விட்டது போல் இருந்தது. ஸ்டோர் ரூம் அறையில் இப்படி ஏதாவது இருக்கும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. நான் விரைவாக ஸ்டோர் அறையின் கதவை மூடி கீழே ஓடி வந்தேன். ஸ்டோர் அறைக்குள் மீண்டும் செல்ல எனக்கு தைரியமில்லை. கதவை திறந்து பார்த்த அந்த காட்சி என் உயிரையே உறிஞ்சியது. நான் இன்னும் அதிர்ச்சியில் இருந்தேன். என் இதயம் வேகமாக அடித்து கொண்டே இருந்தது. அந்த அறையில் அப்படி ஏதாவது இருக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை. நான் எப்போதுமே நினைத்திருந்தேன், ஸ்டோர் அறையில் மாமாவின் பழைய நினைவுகள் அல்லது விலை மதிப்பற்ற பொருட்கள் இருக்கலாம் என்று. ஆனால் நான் பார்த்தது அதை யாரும் கற்பனை செய்திருக்க முடியாது. அனைத்தையுமே பார்த்த பிறகு என் நிலைமை மிகவும் மோசமாகிவிட்டது. வீட்டில் நான் முற்றிலும் தனியாகவே இருந்தேன். நான் பயந்து சோபாவில் உட்கார்ந்து யோசித்து கொண்டே இருந்தேன். சிறிது நேரம் கழித்து நான் என்னையே சமாளித்தேன். நான் தண்ணீர் குடித்தேன். மாமாவுக்கு இது தெரிந்தால் அவர் என்னை வீட்டை விட்டே விரட்டி அடிப்பார் என்றும் நான் நினைத்தேன். ஆனால் நான் பார்த்ததை பற்றி மௌனமாக இருக்க என்னால் முடியவில்லை. நான் உண்மையை அறிய விரும்பினேன். மாமாவின் வீடு மிகவும் பெரியது. நான் பெரும்பாலும் எனது அறையிலேயே இருப்பேன். மாமாவின் அறைக்கு மிகவும் அரிதாகவே செல்வேன். அவர் என்னை அழைத்தால் மட்டுமே நான் அவரது அறைக்கு செல்வேன். அவரது அறையை நான் நன்றாக பார்த்ததே இல்லை. ஆனால் இப்போது ஸ்டோர் ரூமில் நான் பார்த்ததை தொடர்ந்து மாமா யார், அவரது பின்னணி என்ன என்பதை அறிய நான் விரும்பினேன்.
இப்போது நான் மாமாவின் அறைக்கு சென்று தேட ஆரம்பித்தேன். அவரது அறையில் எந்த அலமாரியும் பூட்டப்படவும் இல்லை. இதனால் எனக்கு தேடுவது எளிதாக இருந்தது. மாமா பூட்டு போடாமல் சென்றதற்கான காரணம், அவர் என்னை முழுமையாக நம்பியும் இருந்தார். அவர் அறை கதவு மட்டுமே பூட்டப்பட்டிருந்தது. இன்று நான் அந்த நம்பிக்கையையும் முறித்து விட்டேன். இதை நினைத்து எனக்கு மிகவும் வருத்தமாகவும் இருந்தது. ஆனால் நான் ஸ்டோர் ரூமில் பார்த்ததன் அர்த்தத்தையும் அறிய நான் விரும்பினேன். இதுவரை நான் எப்போதுமே யோசித்துக் கொண்டிருந்தேன், மாமா ஏன் தனியாக வாழ்கிறார் என்று, அவரது குடும்பத்தினர் எங்கே என்று. ஆனால் அவரிடம் கேட்க எனக்கு தைரியம் இல்லை. மாமாவின் அறையில் எனக்கு அதிகம் எதுவும் கிடைக்கவும் இல்லை. ஆனால் அவரது அலமாரியில் சில புகைப்படங்களும் ஒரு நாட்குறிப்பும் கிடைத்தன. நான் அந்த நாட்குறிப்பை திறந்து படிக்க ஆரம்பித்தேன். நான் அதை படிக்க தொடங்கியதுமே என் நிலைமை மோசமாகிவிட்டது. நான் மாமாவை மிகவும் கருணையுள்ளவராகவே நினைத்திருந்தேன். ஆனால் உண்மையில் அவர் வேறு யாரோ போல இருந்தார். நாட்குறிப்பை படித்த பிறகும் எனக்கு முழு உண்மையும் புரியவில்லை. ஏனென்றால் அதில் சில விஷயங்கள் மட்டுமே எழுதப்பட்டிருந்தன. அவை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்தன. நான் இன்னும் மாமாவின் முழு உண்மையையும் அறியவில்லை. நான் யோசித்து கொண்டு இருந்தேன், எப்படியாவது முழு உண்மையையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று. அங்கே சில புகைப்படங்களும் இருந்தன. அந்த புகைப்படங்கள் மாமாவின் பெற்றோர்களுடையது போல இருந்தது. மாமா சிறு வயதில் இருந்தது போல ஒரு குழந்தையின் படமும் இருந்தது. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டிருந்தேன். ஆனால் இன்னும் முழு உண்மையை அறியவில்லை. நான் மாமாவின் அறையை முன்பு இருந்தது போல அப்படியே வைத்துவிட்டு வெளியே வந்தேன். ஸ்டோர் அறையும் முன்பு இருந்தது போல பூட்டியும் விட்டேன். மாமாவுக்கு நான் அவரது அறைக்குள் சென்றதோ அல்லது ஸ்டோர் அறையை திறந்ததோ தெரியாது என்பதை உறுதி செய்ய நான் விரும்பினேன். இப்போது எனக்கு மாமாவிடம் பயம் ஏற்பட்டது. நான் குழந்தை பருவத்திலிருந்தே இந்த வீட்டில் மாமாவுடன் தனியாக வாழ்ந்து வந்தேன். ஆனால் எப்போதுமே அவரிடம் பயப்படவில்லை. ஆனால் இன்று ஸ்டோர் ரூமை பார்த்த பிறகு மாமாவை பற்றி பயம் வந்துவிட்டது. அவருக்கு தெரிந்துவிட்டால் என்னுடன் என்னை என்ன செய்வாரோ என்று நான் அஞ்சினேன். மாமா திரும்பி வரும் நேரமும் வந்துவிட்டது. அவரை எதிர்கொள்ள எனக்கு தைரியமும் இல்லை. ஆனாலும் நான் அவரை சந்திக்க வேண்டியது இருந்தது. நான் விரைவாக அவருக்கு உணவு கொடுத்துவிட்டு என் அறைக்குள் சென்றேன். மாமாவுக்கு தெரிந்துவிட்டால் என்னுடன் எப்படி நடந்து கொள்வார் என்று நான் கற்பனை செய்து கொண்டிருந்தேன். எனது உயிரையே எடுத்து விடுவாரோ என்றும் நான் பயந்தேன். நான் அறையில் ஓய்வெடுக்கும் போது என் தொலைபேசி அடித்தது. மாமா பேசினார். அவர் என்னை தனது அறைக்கு வரும்படியும் கூப்பிட்டிருந்தார். இதை கேட்டதும் என் உயிர் போய்விடும் போல் இருந்தது. மாமாவுக்கு உண்மை தெரிந்துவிட்டதோ என்று நான் நினைத்தேன். நான் மிகவும் பயந்து விட்டேன். வீட்டில் நான் முற்றிலும் தனியாக இருந்தேன். மாமா சொன்னார், இன்று மிகவும் குளிராக இருக்கிறது, எனக்கு ஒரு கப் காஃபி தயார் செய்து தருகிறாயா என்றார். இதை கேட்டதும் எனக்கு கொஞ்சம் ஆறுதல் ஏற்பட்டது. நான் காஃபியை தயார் செய்து மாமாவின் அறைக்கு கொண்டு சென்றேன். மாமா மீண்டும் என்னை தனது அருகில் அமரச் சொல்லி கேட்டார்.
நான் வெளியே இருந்தபோது நீ என் அறையை தேடினாயா என்று கேட்டார். அவரது வார்த்தைகள் கேட்டதுமே எனது நிலைமை மோசமாகிவிட்டது. அவருக்கு எப்படி தெரிந்தது என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் தலைகுனிந்து மௌனமாக அமர்ந்திருந்தேன். அவர் தொடர்ந்து கேட்டார், என் அறையில் உனக்கு என்ன தேவைப்பட்டது? நான் உன் கவனிப்பில் எந்த குறையும் விட்டுவிட்டேனோ? நீ ஏன் இப்படி என் பின்னால் தேட வேண்டும் என்று கேட்டார். மாமா மிகவும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் என்னிடம் பதில் எதுவும் இல்லை. நான் அவரது நம்பிக்கையை முறித்து விட்டேன். அவர் சொன்னார், என் அறைக்குள் நுழைந்தவுடன் யாரோ தேடியிருப்பதை உடனே நான் புரிந்து கொண்டேன். சொல், உனக்கு என்ன தேவை என்று. என் மனம் குழம்பியது. நான் அலமாரியை சரியாகவே வைத்து விட்டேன் என்று நான் நினைத்தேன். பிறகு மாமாவுக்கு எப்படி தெரிந்தது? அப்போது மாமா விளக்கினார், நான் என் பெட்ரூம்களை மிக துல்லியமாக அடுக்கி வைப்பேன். எதுவும் குழப்பமாக இருக்க எனக்கு பிடிக்காது. நீ அவசரத்தில் சரியாக வைக்க மறந்துவிட்டாய். மாமா கோபத்தில் இருந்தார். ஆனால் என்னிடம் மென்மையாகவே பேசினார். அவர் தொடர்ந்து கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்தார். ஆனால் என்னிடம் பதில்கள் தான் எதுவும் இல்லை. இறுதியாக நான் உண்மையை சொல்லிவிட்டேன். நான் மேல் மாடியை சுத்தம் செய்ய சென்றேன். அப்போது ஸ்டோர் ரூம் என் கவனத்தை ஈர்த்தது. எனது சந்தேகத்தை தீர்க்க நான் ஸ்டோர் அறையை திறந்து பார்த்தேன். கதவை திறந்தவுடன் நான் அதிர்ச்சி அடைந்தேன். அதனால்தான் உண்மையை அறிய உங்கள் அறையை நான் தேடினேன். உங்கள் அறையில் ஒரு நாட்குறிப்பும் சில புகைப்படங்களும் கிடைத்தன. ஆனால் முழு உண்மையும் எனக்கு புரியவில்லை. நான் உங்களை எப்போதும் நல்லவர் என்று நான் நினைத்தேன். ஆனால் நீங்கள் வேறு யாரோ போல இருக்கிறீர்கள். உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு பயமாக இருக்கிறது என்று நான் சொன்னேன். மாமா எதிர்பார்த்தபடி கோபப்படவில்லை. மாறாக அவர் புன்னகைத்தார். அவர் சொன்னார், நீ சரியானதையும் தவறானதையும் வேறுபடுத்தி பார்க்கும் பக்குவம் பெற்றிருக்கிறாய் என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உனக்கு என்னுடைய உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நேரடியாக என்னிடம் கேட்டிருக்கலாம். இப்படி என் அறையில் தேடியிருக்க வேண்டாம். நான் உன்னை நம்பினேன். நீ அந்த நம்பிக்கையை முறித்து விட்டாய். ஆனால் நீ உண்மையை அறிய வேண்டுமென்றால் இன்று நான் உனக்கு முழு விவரத்தையும் சொல்கிறேன். பிறகு நீயே முடிவு செய்து கொள், நீ பார்த்தது சரியா அல்லது தவறா என்று. அவர் தனது கதையை தொடங்கினார். நான் வெறும் 4 வயது குழந்தையாக இருந்தபோது என் அப்பா இறந்துவிட்டார். எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் என் அப்பாவின் மரணத்திற்கு பிறகு என்னை மிகவும் கவனித்தும் கொண்டார். அவர் என் அம்மாவை மணந்து கொள்ள விரும்பினார். என் அம்மா அவரை மணந்து கொண்டதற்கான காரணம், அவர் என்னை மிகவும் அன்பாக பார்த்து கொள்வார். அப்பாவின் பற்றாக்குறையை நான் உணரமாட்டேன் என்று நம்பிக்கை. மேலும் எங்கள் பெரிய வணிகத்தையும் தனியாக என் அம்மாவால் நிர்வகிக்க முடியவில்லை. நான் அப்போது மிக சிறியவனாக இருந்தேன். திருமணத்திற்கு பிறகும் என் மாற்றான் தந்தை என்னை நன்றாகவே பார்த்தும் கொண்டார். என்னை பள்ளிக்கு அழைத்து செல்வார். பள்ளியிலிருந்து வீட்டுக்கு அழைத்து வருவார். என் ஒவ்வொரு தேவைகளையும் கவனித்துக் கொள்வார். என்னுடன் விளையாடுவார். நானும் அவருடன் மகிழ்ச்சியாக இருந்தேன். அவர் என் அப்பாவின் வணிகத்தையும் நன்றாகவே நிர்வகித்தார். என் அம்மாவும் அவருடன் மகிழ்ச்சியாகவே இருந்தார். ஆனால் என் அம்மாவும் அவருடன் வாழ்ந்த காலம் மிக குறுகியதாக இருந்தது.
திருமணத்திற்கு ஒரு வருடத்திற்கு பிறகு என் அம்மா இதய நோயால் இறந்து விட்டார். என் அப்பா தனது மரணத்திற்கு முன்பே ஒரு விலாசம் எழுதியிருந்தார். அதன்படி எல்லா சொத்துக்களும் என் பெயரில் இருந்தன. நான் 18 வயது நிரம்பியதும் எல்லாம் என்னுடைய பெயருக்கு மாறிவிடும். என் அம்மாவின் பெயரில் அதிகமான சொத்துக்கள் எதுவுமே இல்லை. ஒரு வீடு மற்றும் சில பணம் மட்டுமே. அவர் தனது இரண்டாவது கணவரின் பெயரில் அதை மாற்றிவிட்டார். நான் 18 வயது நிரம்பும் வரை இந்த சொத்துக்களை பராமரிக்கும் பொறுப்பு என் மாற்றான் தந்தையிடம் இருந்தது. அவர் அம்மா இறந்த பிறகு என் மாற்றான் தந்தையின் நடத்தையும் முற்றிலுமாக மாறிவிட்டது. அவர் என்னை பள்ளிக்கு அனுப்புவதை நிறுத்திவிட்டார். என்னை ஒரு அறையில் அடைத்து வைத்தார். எனக்கு சரியான உணவும் கிடைக்கவில்லை. நான் பட்டினியால் வாடும் நிலையும் வந்தது. கொஞ்சம் தண்ணீரும் உணவும் கொடுப்பார். அவர் வீட்டில் ஆடம்பரமாக வாழ்ந்தார். எல்லா நம்பகமான வேலையாட்களையும் வீட்டை விட்டு விரட்டியடித்துவிட்டு பணத்திற்காக எதையும் செய்ய தயாராக இருப்பவர்களை வேலைக்கு வைத்தும் கொண்டார். நான் அறையிலிருந்து தப்பிக்க முயற்சித்தால் அவரும் அவரது வேலையாட்களும் என்னை அடித்து விடுவார்கள். அவர் தினமும் தனது நண்பர்களை வீட்டிற்கு அழைத்து வந்து குடித்துவிட்டு என் அப்பாவின் பணத்தை வீணடிப்பார். பிறகு அவர் அலுவலகத்திற்கே செல்வதையும் நிறுத்திவிட்டார். ஒரு நாள் நான் அறையிலிருந்து தப்பிக்க முயற்சித்தேன். அவரது வேலையாட்களில் ஒருவன் என்னை பார்த்துவிட்டு அவரிடம் சொல்லிவிட்டான். அதன் பிறகு அவர் என் மீது இன்னும் கொடூரமாக நடந்தும் கொண்டார். என்னை அறையில் மட்டும் அடைத்து வைக்காமல் உணவளிப்பதையும் குறைத்து விட்டார். அவரது கொடுமைகள் அதிகரித்தன. ஒரு நாள் அவர் என்னிடம் ஒரு பயங்கரமான உண்மையை சொன்னார். என் அம்மா இயற்கையாக இறக்கவில்லை, அவரே அவளை கொன்றுவிட்டார் என்று. அவர் என் அம்மாவுக்கு ஏதோ ஒரு மருந்தை கொடுத்து அவளுக்கு இதய நோய் வரவழைத்தார். அவர் இதை என் அப்பாவின் சொத்துக்களை கைப்பற்றுவதற்காக செய்தார். அவர் என் அம்மாவை மணந்ததும் பின்பு அவளையும் என்னையும் கொன்று சொத்துக்களை எடுத்துக்கொள்ள திட்டமிட்டிருந்தார். ஆனால் என் அம்மா இறந்த பிறகு எல்லா சொத்துக்களும் என் பெயரில் இருப்பதை அவர் அறிந்தார். அவர் என்னை கொல்லவும் விரும்பினார். ஆனால் நான் 18 வயது நிரம்புவதற்கு முன்பு நான் இறந்துவிட்டால் எல்லா சொத்துக்களுமே ஒரு ட்ரஸ்ட்டுக்கு சென்றுவிடும். அவர் ஒன்றும் பெறமாட்டார். அதனால்தான் அவர் என்னை உயிரோடு வைத்தும் இருந்தார். ஆனால் அந்த வாழ்க்கை சாவை விட கொடுமையானது. அவர் நான் பைத்தியம் பிடித்துவிட வேண்டும் என்று விரும்பினார். ஏனென்றால் அந்த நிலையில் சொத்துக்கள் அவருக்கு கிடைத்திருக்கும். அவரது கொடுமைகளால் என் மனம் வேலை செய்வதை நின்றுவிட்டது. நான் உண்மையிலேயே பைத்தியம் பிடித்திருந்தேன். நான் பைத்தியம் பிடித்திருந்ததால் 18 வயதுக்கு பிறகு அவர் என்னை கொன்றுவிட்டு சொத்துக்களை எடுத்துக்கொள்வார். என் நிலைமை மிகவும் மோசமாகிவிட்டது. நான் வீட்டு வேலையாட்களிடம் என் மாற்றான் தந்தையின் நண்பர்களிடமும் கெஞ்சி கேட்டேன். நான் அந்த அறையில் பல ஆண்டுகள் சிறை வைக்கப்பட்டு இருந்தேன். வெறும் உயிர் பிழைக்கும் அளவுக்கு மட்டுமே எனக்கு உணவு கொடுக்கப்பட்டது.
ஒரு நாள் ஒரு புதிய வேலையாட்கள் எனக்கு உணவு கொண்டு வந்தபோது அவர் என்னை கேட்டார், நீங்கள் யார்? இங்கே இப்படி சிறை வைக்கப்பட்டிருக்கிறீர்களே. நான் அவரை கேட்டேன், நீங்கள் யார்? இந்த வீட்டில் உங்களை முன்பு நான் பார்த்ததில்லையே. அவர் புதிதாக வேலைக்கு வந்தவர் என்று சொன்னார். பிறகு நான் அவரிடம் என் முழு கதையையும் சொன்னேன். அவர் என் கதையை கேட்டு மிகவும் வேதனைப்பட்டார். அவர் சொன்னார், கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுவேன். ஒரு மனிதன் ஒரு சிறிய குழந்தையிடம் இப்படி கொடுமை செய்யலாமா? வீட்டுக்காகவா நீ இதுவரை பொறுத்திருந்தாய்? கடவுள் உனக்கு நல்லது செய்வார் என்று சொன்னார். ஒரு நாள் என் மாற்றாந்தந்தை நகரத்திற்கு வெளியே சென்றிருந்த போது அந்த வேலையாட்களின் உதவியுடன் நான் வீட்டிலிருந்து தப்பிக்க முடிந்தது. அவர் என்னை தனது கிராமத்திற்கு அழைத்து சென்று என்னை தனது வீட்டில் வைத்தும் கொண்டார். நான் 18 வயது நிரம்பியதுமே என் அப்பாவின் வழக்கறிஞரை சந்தித்தேன். அவர் என் அப்பாவின் நண்பர். என்னை பார்த்ததும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். நீ எப்படி உயிர் பிழைத்தாய் என்றும் கேட்டார். நான் எல்லாவற்றையும் சொன்னேன். அவர் சொத்துக்களை மீண்டும் எனக்கு வாங்கி கொடுக்க உதவினார். என் மாற்றான் தந்தைக்கு இது தெரிந்ததும் அவர் பொதுமக்கள் முன்பு என்னிடம் மன்னிப்பு கேட்க நாடகம் நடத்தினார். நான் மெதுவாக அவரை மன்னித்து விட்டேன். அவருடன் வீட்டிற்கு திரும்பினேன். ஆனால் என் மனதில் அவரை பற்றிய வெறுப்பு மட்டும் மாறியவில்லை. அவர் தனது குற்றங்களுக்கு தண்டனை பெற வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆனால் என்னிடம் ஆதாரங்கள் எதுவும் இல்லை. அவரால் நான் படிக்க முடியவில்லை. என் குழந்தை பருவத்தை நான் இழந்தேன். என் அம்மாவையும் நான் இழந்தேன். பணத்திற்காக அவர் செய்த இந்த குற்றத்தை நான் எப்படி மன்னிக்க முடியும்? நான் அவரையும் மிகவும் நேசித்தேன். அவர் என்னிடம் பணிவாக கேட்டிருந்தால் நான் மகிழ்ச்சியாக எல்லாவற்றையும் கொடுத்திருப்பேன். ஆனால் அவரோ என்னையும் என் அம்மாவையும் ஏமாற்றினார். அதை நான் ஒருபோதுமே மன்னிக்க மாட்டேன். நீ ஸ்டோர் ரூமில் பார்த்தது அந்த மனிதன்தான். அவர் என்னை செய்ததைப் போலவே அவருக்கும் தண்டனை கிடைத்தது. ஆனால் நான் அவரைப் போல கொடூரமாக இல்லை. நான் அவருக்கு சரியான நேரத்தில் உணவும் தண்ணீரும் கொடுக்கின்றேன். அவரை ஒரு அறையில் மட்டும் பூட்டி வைத்திருக்கின்றேன். என் அம்மா உயிருடன் இருந்தபோது அவர் என்னை நன்றாக நடத்தினார். ஏனென்றால் அவர் சில நாட்களில் என் அம்மாவை கொன்றுவிடுவார் என்று திட்டமிட்டிருந்தார். அவர் அப்படியே செய்தார். அந்த நல்ல நபர் எனக்கு உதவியாக்காவிட்டால் அவர் என்னையும் கொன்றிருப்பார். அவர் உயிருடன் இருக்கும் வரை நான் அவரை இப்படியே சிறையில் வைத்திருப்பேன். நான் ஒரு குழந்தையாக இருந்தேன். அவர் என்னை தனது குழந்தையாக நடத்தியிருந்தால் நான் அவருக்காக என் உயிரையே தியாகம் செய்திருப்பேன். ஆனால் பணத்தின் ஆசையில் அவர் என்னையும் என் அம்மாவையும் ஏமாற்றினார். அதற்காக தண்டனையை இப்போது அவர் பெறுகிறார். அவர் உயிருடன் இருக்கும் வரை இந்த தண்டனை தொடரும்.